வணக்கம் strange talks நேயர்களே. தொடர்ச்சியா நான் வந்து கேள்வி கேட்குறேன். அந்த கேள்வி என்னுடைய சார்ந்த கேள்வி அல்ல. அதாவது ஒரு மக்கள்ல இருந்து ஏன் இந்த கேள்வியை நம்ம கேட்கக்கூடாது அப்படின்ற ஒரு பட்சத்துல இருந்தா நம்ம அந்த கேள்வி எழுப்புறோம். இப்போ வந்து இந்த கேள்வி யாருக்குன்னா, தவெக தொண்டர்கள், உங்களுடைய மேல்மட்ட நிர்வாகிகள், அதாவது மாவட்டத்துக்கு கீழே இருக்க நிர்வாகிகள், மாவட்ட நிர்வாகிகள்கிட்ட கேளுங்க, மாவட்ட நிர்வாகிகள் மாநில அளவுல கேளுங்க. அப்படி இல்லைன்னா உங்களுடைய சக நிர்வாகிகள் இருப்பாங்கல்ல, அவங்ககிட்ட கேளுங்க. ஏன் மச்சான் இப்படி ஏன் ஆகலை, ஏன் மச்சான் இப்படி செஞ்சிருக்கலாமே, ஆமா மச்சான் அப்படின்னு நீங்க ஜாலியா எப்பயுமே பேசிப்பீங்கல்ல, அந்த மாதிரி கேளுங்க. இப்போ வரைக்கும் யார் யார் காசு பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிதியா கொடுத்துருக்காங்க அப்படின்னா, அரசாங்கம், அப்புறம் விசிகா கமல்ஹாசன் கொடுத்துட்டு அவர் ஒன்று சொல்லியிருக்காரு, இந்த கையில் செய்கிற உதவி இந்த கைக்கு தெரியக்கூடாதுன்ற மாதிரி அவர் சொல்ல முடியாது அப்படின்னு அறிவிச்சிட்டு போயிருக்காரு. காங்கிரஸ் கட்சி இந்த கொடுத்துருக்கு. இதுல அரசாங்கத்தை கூட விட்டுருங்க, ஏன்னா அரசாங்கத்துக்கு மேலே நீங்க பழி போடுறீங்க, காவலர்கள் தான் காரணம், திமுக தான் காரணம். மீதி இருக்க மூணு கட்சி இருக்குல்ல, அவங்களுக்கு அவங்களுக்கும் இந்த ஸ்டாம்பேட்டுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. ஆனா வந்து நிதி உதவியை கொடுத்துருக்கிறார்கள், எந்த அரசியல் ஆதாயமும் தேடலை, அவங்களுக்கு அந்த இடத்துல இருந்து எந்த ஓட்டும் வேண்டாம், கொடுத்துட்டு அவங்க பாட்டு கிளம்பி போயிட்டாங்க. அதை பத்தி இப்போ வரைக்கும் அவங்க பெருசா பேசவே இல்லை. அதுக்கு அரசியல் வேணா அவங்க பேசிட்டு இருந்திருப்பாங்க, வேணாம். சரி, இப்ப VIJAYக்கு வருவோம். அறிவிச்சாரு, இருபது லட்சம் அறிவிச்சாரு. நமக்கு என்ன சந்தேகம்னா, இருபது லட்சம் ஒரு நபருக்கா ஒரு குடும்பத்துக்கா? ஏன்னா ஒரே குடும்பத்துல மூணு பேர் இறந்து போயிருக்கிறாங்க, ஒரே குடும்பத்துல ரெண்டு பேர் இறந்து போயிருக்கிறாங்க. அப்ப இதுல என்ன டகால்ட்டி வேலை இருக்கு? மூணு குடு மூணு பேர் இறந்த குடும்பத்துல இந்த இருபது லட்சம் தான் அப்படின்னு எஸ்கேப் ஆக பாக்குறீங்களா? இல்ல ஏன் அந்த தெளிவான ஒரு விஷயம் வரல? சரி, இந்த கேள்வியை நீங்க டிஸ்கஸ் பண்ணுங்க, கட்சி ஆபீஸ்லயோ டீ கடையில டிஸ்கஸ் பண்ணுங்க. நம்ம அடுத்த கேள்விக்கு வருவோம். ஏன் இன்னும் பணம் போகல? நமக்கு கிடைச்ச சோர்ஸ் என்ன அப்படின்னா, VIJAY கையெழுத்து போட்டு செக்கை ஒப்படைத்து விட்டார், ஆனால் அந்த செக்கு இன்னும் போய் சேரல அப்படின்னு ஒரு தகவல் வருது. ரெண்டாவது, ஐஆர்எஸ் அதிகாரி அவர் வந்து எல்லா வீட்டுக்கும் போயிருக்காரு. அந்த ஃபேக் கம்ப்ளைண்ட் பன்னீர்செல்வம் ஒரு அப்பா எட்டு வருஷம் பிரிஞ்சு போனாங்கன்னால அவங்க வீட்டுக்கு போயிருக்காரு. எல்லா வீட்டுக்கும் போயிட்டு அக்கௌண்ட் நம்பரை வாங்கிட்டு வந்திருக்காரு. ஆனா இன்னும் பணம் போகல, செக்கும் போகல, எந்த வடிவத்திலையும் அந்த நிதி போய் சேரலை. ஏன் கொடுக்கல அப்படின்னு நம்ம கேட்குறோம். இது வந்து நான் கேட்கல, கீழே இருக்கவங்க மேலே இருக்கவங்க அப்படியே அடுக்கடுக்கா நீங்க வந்து கேளுங்க, டிஸ்கஸ் பண்ணுங்க. நமக்கு கிடைச்ச சோர்ஸ் என்ன அப்படின்னா, VIJAY மீண்டு வருவதற்கு ஒரு ஈவெண்ட் தேவைப்படுது. அதாவது இந்த துயர சம்பவம் அவங்களுக்கு ஒரு ஈவெண்ட், ஒரு வெளியில மீண்டு வர்றதுக்காக ஒரு ஈவெண்ட். அதுக்கு வந்து ஒரு கண்ணீர் தேவைப்படுகிறது, ஒரு வலி தேவைப்படுகிறது, ஒரு எமோஷ்னலான ஒரு ஒரு காட்சி தேவைப்படுது. அதுக்காக இந்த செக்கை எல்லாத்தையுமே ஹோல்ட் பண்ண வச்ச சொல்லியிருக்காரு ஜான். அதுவும் இல்லாமல் அதோடைய ஐடியா, நீங்கள் எல்லாரும் செக்கை ஹோல்ட் பண்ணி வைங்க, இப்போதைக்கு கொடுக்காதீங்க, நம்ம தீபாவளி எல்லாம் கொண்டாடி முடிச்சுட்டு எல்லாம் ஃப்ரெஷ்ஷாக ஆயிட்டு முடிச்சிருவோம், அவங்க அது வரைக்கும் அழுதுகிட்டு இருக்கட்டும், நாம முடிச்சுட்டு ஒரு நாளை ஃபிக்ஸ் பண்ணுவோம், அது வரைக்கும் காவல்துறை கொடுக்கல கிடுக்கலை மடுக்கலை அப்படின்னு ஒரு உருட்டை உருட்டுவோம். அப்புறமா நம்ம அங்கே போயிட்டு பணம் கொடுப்போம். காவல்துறை உங்களை நேரில் வர வேண்டாம் அப்படின்னு சொன்னா கூட வச்சுக்கலாம். ஆனா காவல்துறை நீங்க பணம் கொடுக்கவே கூடாதுன்னு எந்த இடத்துலையுமே சொல்லலை. நல்லா நோட் பண்ணிக்கோங்க. காவல்துறை VIJAYக்கு அனுமதி கொடுக்கல அப்படிங்கிறது உண்மையாவே இருக்கட்டும், ஆனா காவல்துறை நிதி கொடுக்க கூடாதுன்றது எந்த இடத்துலையும் பதிவு பண்ணவே இல்லை. நீங்க நிதியை கொடுத்துருந்துருக்கலாம் அப்படின்றது நம்ம புரிஞ்சுக்க வேண்டியிருக்கு. ஏன்னா மற்ற கட்சிகள்லாம் கொடுத்துட்டாங்க, ஆஹ் அடுத்தடுத்த நாள்ல கொடுத்துட்டாங்க. பதினெட்டு நாளைக்கு மேல இருபத்தி ஏழாம் தேதி நடந்திருக்கு, இன்னைக்கு இருபது நாள் கிட்ட ஆயிருச்சு. இப்போ வரைக்கும் நிதி போய் கொடுக்கல. இது எதுக்காக அப்படின்னா, இன்னும் ஒரு ரெண்டு நாள் கழிச்சு, ஆஹ் தீபாவளி முடிச்சு ஒரு ரெண்டு நாள் கழிச்சு ஒரு நாள் பார்த்து பாதிக்கப்பட்ட எல்லாரையுமே வர வச்சு அங்க வந்து ஒவ்வொருத்தரையும் அவங்களுடைய கண்ணீர்ல நான் அவங்க கூட இருக்கேன், நான் அவங்க பக்கத்துல நிற்பேன், நான் அவங்க இதுல இருப்பேன் அப்படின்னு பேசி அதை ஒரு வீடியோவாக்கி அதுல ஒரு பிஜிஎம் மண்ணுன்னு அப்படின்னு ஒன்று போட்டு ஒரு பிண அரசியலை செய்யணும் அப்படின்றது ஜானுடைய ஒரு ஐடியா. அதனுடைய ஊதுகோலா ஜ ஆதவ் கிளம்பி சொல்லியிருக்கிறாரு. இதுலதான் இப்ப இந்த ஈவெண்ட்டுக்கான எல்லா பிளானுமே ரொம்ப வேகமா நடந்துகிட்டு இருக்கு. மாவட்ட நிர்வாகிகள்கிட்ட இந்த பொறுப்பை கொடுத்துருக்குறாங்க. இதை மேற்பார்வையா புசியை பார்க்க சொல்லியிருக்காங்க. இது எல்லாமே நடந்துகிட்டு இருக்கு. சரி, பாதிக்கப்பட்ட மக்கள் வந்து நீ சொல்லவே இல்லையே, தவெக ஒரு மோசமான கட்சி அப்படி இப்படின்னு சொல்லவே இல்லையே, என்ன என்ன அப்படின்னு நீங்க வந்து கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. பாதிக்கப்பட்ட மக்கள் தவெகவை மட்டும் சொல்லல, திமுகவை கூட தான் சொல்லல, அரசாங்கத்தை கூட தான் சொல்லல, காவல்துறையை கூட தான் சொல்லல, அவங்க யாரையுமே சொல்லல, அவங்க யாரையுமே சொல்லல. அவங்க மாறா என்ன என்ன நிலையில இருக்கிறாங்க அப்படின்னா, பொதுவாகவே ஒரு ஒரு வீட்டுல ஒரு உயிர் போயிருச்சுன்னா பயத்துல இருப்பாங்க, சோகமா இருப்பாங்க. இது வந்து கட்சி சம்பந்தப்பட்டதுன்னு உடனே அவங்க ரொம்ப பயத்துல இருக்கிறாங்க. இதுல தவெகவோட மாவட்ட நிர்வாகிகள் அந்த ஒவ்வொரு வீட்டுக்கும் போய் ஒரு வார்த்தையை பதிவு பண்ணியிருக்காங்க. என்னம்மா நீ பாட்டுக்கு எதையாவது வார்த்தையை ஈர்த்தி மீடியா கீடியா வரும், இல்ல அந்த கட்சிக்காரன் வருவாங்க, நீ பாட்டுக்கு வார்த்தையை ஈர்த்தி விட்டுறாத, அப்புறம் பணங்களும் வரலன்னா நான் போய் மேலிடத்துல பேசிட்டு இருக்க முடியாது, நானே சாதாரண நிர்வாகி, நீ இப்ப வாங்கி விட்டுறாதம்மா, பணம் வந்துட்டு வராம போயிருச்சுன்னா அப்புறம் அது உனக்கு ஏற்கனவே ஆள் போயிருச்சு, வீட்டுக்குள்ள சாவு விழுந்துருச்சு, நீ வேற காசு ஈசு இல்லைன்னா அப்புறம் எப்படிம்மா நீ பொழப்ப அப்படின்ற நெரேட்டிவை ஒவ்வொரு வீட்லையும் சொல்லியிருக்கிறாங்க, ஒவ்வொரு வீட்லையும் சொல்லியிருக்காங்க. அப்ப இந்த ட்ரைப்ஸ்ல இருக்கிற ஜேர்னலிஸ்ட் அரவிந்த் அப்படிதான் ட்ரைப்ஸ் அரவிந்த் வந்து ஒரு வீட்டுக்கு போறாரு. அந்த வீடு யாருன்னா பிருத்விக், சின்ன பையன் இறந்தான் இல்லையா, அந்த பையனுடைய அம்மாவோட வீட்டுக்கு போறாங்க. அந்த அம்மாவுடைய அந்த பையனுடைய பேரன், அதாவது அந்த அம்மாவுடைய அம்மா, அவங்க என்ன சொல்லிடுறாங்கன்னா, இல்ல அந்த பொண்ணு பேசுற நிலையில இல்ல, தயவு செய்து வராதீங்க, நீங்க உங்களை பார்க்க விட மாட்டோம் அப்படின்னு ட்ரைப்ஸ் அரவிந்த் அவங்க அங்கிருந்து அனுப்பிடுறாங்க. மறுநாள் ஒரு செய்தி வருது, பிருத்விக்கினுடைய அப்பா இந்த வழக்கை சிபிஐக்கு மாற்ற மாற்ற கோரி மனு தாக்கல் செய்திருக்கிறார் அப்படின்னு. அப்ப இவங்களுக்கு ஒரு சந்தேகம் வருது, என்னடா இது, வெளியவே வந்து பேச முடியாத ஒரு நப ஒரு ஒரு ஆள், வெளியவே வர முடியாத இன்னமும் சோகத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஆள் உச்ச நீதிமன்றம் வரைக்கும் எப்படி அணுக முடியும், என்ன ஒரு சந்தேகமா இருக்கே அப்படின்னு இவங்க போய் அணுகுறாங்க. அதுக்கப்புறம் தான் அந்த அம்மாவுக்கே தெரியுது, நம்ம பேரை நம்ம நமக்கு தெரியாமலேயே ஒரு பின்னாடி ஒரு கேம் ஆடுறாங்க அப்படின்னா அது அவருடைய கணவர் ப பன்னீர்செல்வம், முன்னாள் கணவர், எட்டு வருஷத்துக்கு முன்னாடியே பிரிஞ்சு போனவர். பிருத்விக்கு இறந்து போகும்போது வீட்டுக்கு கூட வந்து அந்த அம்மாவுக்கோ இல்லை அவங்க அவங்க மாமியார், அதாவது பொண்ணோட அம்மாவுக்கோ யாருக்குமே எந்த ஆறுதலும் சொல்லலை. சுடுகாட்டுக்கு வந்து பார்த்துட்டு அங்கிருந்து ஓடிட்டாரு. ஓடி தவெகவோட மாவட்ட நிர்வாகிகளுக்கு ஃபோன் பண்ணி நான் தான் அந்த பையனோட அப்பா அப்படின்னு பதிவு பண்ணி கேஸை ஃபைல் பண்ணி அதுக்கப்புறமா பன்னீர்செல்வம் தலைமறைவு. இப்போ வரைக்கும் பன்னீர்செல்வம் எங்க இருக்காரு, என்ன பண்ணிக்கிட்டு இருக்காருன்னு எதுவுமே தெரியல. அடுத்ததா செல்வராஜ், தன்னுடைய மனைவியை இழந்தவர், அவரையும் ஏமாத்தி ஒரு வழக்கு தொடர்றாங்க. அவர் வழக்கு தொடர்ந்ததுக்கு அப்புறமா எனக்கு தெரியாதுங்க, கையெழுத்து வாங்கிட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறமா அவருக்கு என்ன நடந்திருக்கு அப்படின்னா, நான் வழக்கு தொடரலன்னு சொல்றதுக்காக போறார் இல்லையா, அப்படி போயிட்டு வரும்போது ஒரு பிரபலமான ஒரு ஊடகம், பழைய தலைமுறை அது ஒரு ஊடகம், அவங்க அதுல இருக்க ஒரு ரிப்போர்ட்டர், ஏய் இங்க வா, ஏய் இங்க வா, நீ தானே எங்களை இங்க வர சொன்ன, என்ன என்ன கேஸ் வாபஸ், இப்படி மிரட்டும் தோணியில, அவர் ஒரு தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவர், மிரட்டும் தோணியில அவரு ஒரு இடத்துல பதிவு பண்றாரு, எனக்கு அரசாங்கம் பணம்லாம் கொடுத்துருச்சு, நான் ஏதோ ஓரளவு கடன் அடைச்சிட்டு கையில காசு வச்சிருக்கேன், ஆனா எனக்கு மனைவி தான் எனக்கு சமைச்சு போடுவாங்க, எனக்கு உடல்நிலையில சரியில்லை, என் மனைவி தான் எனக்கு சமைச்சு போடுவாங்க, நான் ஒரு வீட்டுக்கு போய் சாப்பிடலான்னு நான் போய் கேட்குறேன், அங்க இருக்க ஒரு சின்ன பொண்ணு வந்து ஒரு நிமிஷம் இருங்க அம்மாட்ட கேட்டு வரேன்னு அம்மாவுக்கு ஃபோன் பண்ணியிருக்கு. அவங்க அம்மா சொல்றாங்க, சாப்பாடு போடாத, தீட்டு வந்துடும், தீட்டு. அவர் வந்து அழுகுறாரு, என் மனைவி இல்லாத வாழ்க்கையை நான் இன்னைக்கு தாங்க அசிங்கமா நினைக்கிறேன், என் மனைவியோட அருமை எனக்கு எவ்வளவு, எப்படி நான் வாழ வச்சிருக்கேன்னு பா என்னை வாழ வச்சிருக்கான்னு பாருங்க, ஒரு மாதிரி ஒரு மாதிரியான பிறவியா நான் இருக்கேன் அப்படின்ற வார்த்தையை பதிவு பண்றாரு. தன்னுடைய மனைவியை இழந்ததுக்கு அப்புறமும் இவங்களை இவரை எவ்வளவு கொடூரப்படுத்துறானுங்க, எவ்வளவு கொடுமைப்படுத்துறாங்கன்னு நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. அப்படியே இன்னொரு முக்கியமான விஷயத்த சொல்ல மறந்துட்டேன். இந்த பன்னீர்செல்வம் இருக்கார்ல, இவன் மேல ஏற்கனவே ஒரு கேஸ் இருக்கு. அதாவது பிருத்விக்குடைய அம்மாவை விவாகரத்து பண்ணிட்டு அடுத்ததா ஒரு திருமணம் பண்றான்ல, அது வந்து மைனர் பொண்ணு அப்படின்னா போக்சோ வழக்குன்னு நினைக்கிறேன், போக்சோ வழக்கு தான் போடுவாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா பதினெட்டு வயசு கீழே திருமணம் நடந்தா அதுதான் நடக்கும். அப்ப அப்படியான ஒரு நபர் மீண்டும் ஒரு வழக்கு தொடர்றாரு. அப்ப இதையெல்லாம் நீங்க டிஸ்கஸ் பண்ணுங்க, என்ன இப்படிலாம் நடந்திருக்கு, கட்சி தலைமை வந்து இதுல இருந்து வெளியில, இதுக்கும் எங்களுக்கும் சம்மந்தம் இல்லைங்கிறது கேஸ் ஃபைல் பண்ணும் போதே சம்மந்தம் இல்லைன்னு சொல்லியிருக்கணும். இவங்க இது போலி வழக்குன்னு உடனே சம்மந்தம் இல்லைன்னு சொல்றாங்க அப்படின்னு இதெல்லாம் நீங்க டிஸ்கஸ் பண்ணுங்க. இது இதோட தொடர்ச்சியா ஒரு அடுத்த நாள் நாளைக்கு ஒரு ஊடகத்தை ஒரு வீடியோ நான் வெளியிட போறேன். அது என்ன அப்படின்னா, பிரபலமான ரெண்டு மூத்த பத்திரிகையாளர்கள்ன்ற போர்வையில் இருக்கிறவர்கள் தொடர்ச்சியா அவதூறுகளை பரப்பிட்டு இருக்காங்க. அதை நான் அடுத்த காணொலியில் சொல்றேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.